Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்க்கை என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மறக்காம பாருங்க. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னா நடிகை சிந்து. நடிகை சிந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை சஞ்சீவ் அவர்களுடைய அக்கா அவர்கள் தான் நடிகை சிந்து. அவங்களுடைய நினைவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்துற இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். நடிகை சிந்து, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் சஞ்சீவ் அவர்களுடைய அக்கா நடிகர் சிந்து அவங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகை சிந்து அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நடிகர் சிந்து அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது? உங்களுடைய ஆன்மா என்ன விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுது? மதிப்புக்குரிய சிந்து அவர்களுடைய மதிப்புக்குரிய உங்கள் ஆத்மா பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க? உங்கள் ஆத்மா பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? நடிகை சிந்து அவர்களுடைய இறுதி ஆசை என்ன? மதிப்புக்குரிய நடிகை சிந்து அவர்களுடைய இறுதி ஆசை என்ன?
உங்களுடைய அன்பு தம்பிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு தம்பிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நடிகை சிந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் ஆத்மா சாந்தியடைய உங்கள் குடும்பத்தார் ஏதாவது செய்யணுமா? பரிகார பூஜைகள், படையல், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு செய்யணுமா? உங்கள் ஆத்மா சாந்தியடைய உங்கள் குடும்பத்தார் பரிகாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது செய்யணுமா? உங்கள் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உங்கள் ஆத்மா உங்களுடைய ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? காத்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? நடிகை சிந்து அவர்களுடைய இறப்பு நடிகை சிந்து அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? நடிகை சிந்து அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? இவ்வளோ ஆக்ரோஷம் உங்களுக்கு எதுக்கு? இவ்வளோ ஆக்ரோஷம் உங்களுக்கு எதுக்கு? நடிகை சிந்து அவர்களுடைய ஆத்மா ஆத்ம உலகில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க நடிகை சிந்து? ஆத்ம உலகில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க நடிகை? நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம் மக்களை. மறக்காம சப்ஸ்கிரைப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நல்லதொரு விஷயங்கள், நல்லதொரு நிகழ்வுகள் எல்லார் வாழ்விலும் நடக்கட்டும்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you all, thank you so much, bye.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?